வந்து பார்த்தோன்னா நம்ம யாரையும் குறை சொல்லாதுங்க. இவன் அப்படியே பட்டவன், அவன் இப்படி, இவன் அப்படி பண்ணுறான், இவன் அங்கே போகிறான், இவன் இப்படி போகிறான், இது ஒரு டீம் ஒன்றுக்கு. இது இதெல்லாம் காரணம் நம்ம கர்மம் சேர்றது தான். இதுதான் மெயினு. நம்ம தெரியாமல் இதில் மாற்றுறதுக்கு காரணம் இதுதான். உடனே என்ன பண்ணான், இவன் இப்படி பண்ணான், அவன் பாவம் எங்கேயாவது உழைக்கிறதுக்கு போவான். ஒரு பொம்பளை ஒன்றும் கிடையாதுங்க, இங்கேருந்து ஒரு இதுக்கு போகுது உழைக்கிறதுக்கு. அந்த பொம்பளை போகும்போது இங்கே இருக்கிற நாலு பேர் வீட்டு அக்கம் பக்கங்கிறாங்க, ஐயோ இந்த பொம்பளையா எங்கேயோ போகிறா, எவன் கூட சுற்றுறா, இதெல்லாம் வந்து நியாயமா தர்மமா சொல்லுங்க. அவள் பாவம் கஷ்டப்பட்டு வயிற்றுக்காக பொழைக்கு போவா, இவங்களே பட்டம். இது ஒரு மிகப்பெரிய தவறு. இதுவும் அதே மாதிரி ஒரு ஆண் நல்லா போவான், இவன் இப்படி பண்ணுறான், அவன் அப்படி, அவன் நல்லவனா தான் இருப்பான், அவனை கெட்டவனா மாற்றணும். இவங்களுக்கு என்ன தெரியுமா, நாலு பேர் சேரணும், நாலு பேர் ஒருத்தனை கெட்டவனை உருவாகணும். இப்படி தான் இந்த மாதிரி குறை சொல்லி குறை சொல்லி அந்த அவங்க நல்லா தான் இருப்பாங்க, இந்த குடும்பம் ஒளிஞ்சிரும், அவனையும் உருப்படாமல் பண்ணி போடுவாங்க. பாவம் அவன் பாவம் நல்ல வாழ்க்கையில் நல்லா இருப்பான், ஒரு பொண்ணு கூட கொடுக்க மாட்டாங்க. இவங்க சொல்லி சொல்லி தடுத்து விட்டுருவாங்க. அந்த பொண்ணு பாவம் நல்ல ஊ வீட்டுக்காரன் கணவனே கண் கண்ட தெய்வன்ட்டு பாசமாக இருப்பா, ஆனால் குறை சொல்லுவாங்க. சமயத்தில் இப்போ கூட யாரோ ஒரு லேடி வந்தாங்க நம்ம கட்டியே. அந்த லேடி சொல்கிறாங்க, இந்த சாமி மேலே கை வச்சு சொல்கிறாங்க, நான் அவ்வளோ இதாக இருக்கிறேன், என்னையவே இப்படி சொல்கிறாங்க, இந்த மாதிரி தப்பாக ப சொ பேசுகிறாங்க எல்லாமே, நான் வெளி உலகத்துக்கு வரக்கூடாதா சாமின்னு என்னைக்கு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அழும்போது எவ்வளோ கஷ்டம் இருக்கும், அவ்வளோ அடிக்கிறாங்க. என் புருஷனுக்கே நான் கெதி, நான் புருஷனே கெதின்னு இருக்கிறேன், என் மேலே இப்படி பட்டம் சுமத்துறாங்க, நான் அவ்வளோ நேர்மையாக இருக்கிறேன், என்னையவே இந்த மாதிரி பட்டம் சொல்கிறாங்க. அப்போது பொம்பளைங்கள்லேருந்து ஆம்பளைங்க வரையும் எல்லாருமே இந்த மாதிரி தப்பான ஒரு விஷயங்களை குறை சொல்கிறதுனால இந்த வாழ்க்கையில் வந்து கருமஞ்சேறும் எல்லாருக்கும். யாராக இருந்தாலும் இது வந்து சொல்ல சொல்ல கருமஞ்சேரி கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் நடக்கும். இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணாதான் கருமம் குறையும், புரியுதுங்களா? யாரையும் குறை சொல்லாமல் முடிஞ்ச வரையும் யாரன்னா ஆ நல்லா இரு நல்லா இரு இப்படி வாழ்த்திட்டு போங்க, வணக்கம் ஓடுங்க, நல்லது, வாழ்த்துக்கள், சந்தோஷம், மகிழ்ச்சி, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை பேசிட்டு போங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். எப்பவுமே மனைவிகள் பிள்ளைகள் வந்து நம்ம குடும்பத்தில் அன்பாக இருந்தால் தான் மாந்திரிகம் பண்ண முடியும். இல்லைன்னா ராமா கோவிந்தா சண்டை தான் வரும், மங்க தான் மாடும். அதுதான் முன்ன முன்ன நீங்கள் என்ன பண்ணணும், வீட்டை கரெக்ட் பண்ணணும், பொண்டாட்டி மாதிரிங்களையும் பிள்ளைங்களையும் கரெக்ட் பண்ணணும். ஒரு ஆன்மீகத்துக்கு வரேன்னா சும்மா கிடையாது. நீ அங்கே கரெக்டாக இருந்தால் தான் இங்கே கரெக்டாகும். நீ இங்கே நான் என்ன தீட்சம் கொடுத்து உனக்கு சாமி ஏறி கொடுத்தாலும் சரி, அங்கே போய் வீட்டில் ராமாயணம் மகாபாரதம் ஆயிடுச்சுன்னா நீ என்ன பண்ண, மந்திரம் சொல்லும் போது நான் வர மாட்டோம், விநாயகர் வர மாட்டார், ராமாயணம் மகாபாரதம் வரும். அப்போது நீ எந்த மந்திரம் ஜெபிச்சாலும் சித்தி உடனே சாமி எனக்கு சித்தி ஆகலை, எனக்கு அது நடக்கலை இது நடக்கலைன்னு. காரணம் வீட்டில் பிரச்சனை. வீட்டில் பிரச்சனை வந்தால் சித்தி ஆகாது. அப்போது மனைவி கெட்ட அன்பாக இருங்க, பிள்ளைங்கள் கெட்ட அன்பாக இருங்க. அதுக்கு தான் சொல்கிறது, பிணை பிள்ளைகள் மனைவி கிட்ட உக்காந்து அன்பாக பேசுங்க, பழகுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பாக இருங்க, ஃப்ரெண்டாக இருங்க. இந்த மாதிரி பண்ணுங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இருக்காது. அப்போ மந்திரமும் சித்தியாகும். ஆனால் ஏடா கூடமாக பண்ண அங்கே டமால்னு ஒன்று போட்டுச்சுன்னா போதும், கணபதி ஓம் கம் கணபதி என்ன டக்குன்னு அங்கே இது இப்படி தான் வரும். இல்லை அந்த சண்டை போடுறது தான் வரும். அப்போது உனக்கு சித்தியே ஆகாது. அப்போ சித்தி ஆகலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் ஒன்று என்ன பண்ண, சாமி கொடுத்தது வேலை செய்யலை, அப்போது நீங்கள் உங்கள் கிட்ட இருக்கிற விஷயங்களெல்லாம் மாற்றினாதான் கர்மம் குறையும், மந்திரம் சித்தியாகும். மற்றவங்களுக்காக மறைச்சி மறைச்சி வாழணும். நம்ம இந்த கிராமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் இந்த மற்றவனுக்காக பயந்து பயந்து வாழ்ந்தே வாழ்க்கையை சீரழிஞ்சிரும். என்னை பொறுத்தவரையும் யாருக்கும் யாருக்காக வாழாதுங்க. தெய்வ சொல்ல தன்மானம், நான் இதை செய்யணும்னு செய்யுங்க. அவன் எப்படின்னா போயின்னு போவான், அவன் எதை தாலும் சரி, அவன் எதுனாலும் போடுவான். மற்றவனுக்காக நம்ம தயவு செய்து சொல்கிறேன், அவன் எதனா நினச்சின்னு போப்பாருன்னு நினைக்கக்கூடாது. இவனு தான் ஐயோ அவன் பார்த்துருவான், ஆஹா நீ அவன் பார்த்தாலையும் பாட்டு, அவன் வயிறு எறிட்டும், நீ போடு, நீ செய்யறத செய். எந்த விஷயத்தையுமோ தன்னைத்தானே உணர்ந்து செய்யுங்க. மற்றவங்களுக்காக பயந்து பயந்தெல்லாம் செய்யாதுங்க. புரியுதுங்களா? நம்ம வாழ்க்கையில் எதுவுமே இதை நம்ம செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா, இந்த மாந்திரீகத்தில் கூட பார்த்தோன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பயந்து பயந்து செய்வாங்க. ஏன் பயந்து செய்யுங்க? இதுவும் ஒரு நல்ல கலை தானே, ஏன் பயப்படுறங்க? பயப்படவே கூடாது. என்னை பொறுத்தவரையும் மாந்திரீகத்தில் ரொம்ப அபூர்வமான கலை இது. புரியுதுங்களா?